தளிர் ஊடக நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மனம் மயக்கும் இந்த மாலை வேளையிலே ஒரு சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. மனிதன் தனது பிறவியிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக வாழ்வதே, பிறருக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதே ஒரு தலை சிறந்த ஒரு கடமையாகும். அந்த வகையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கடமையை தனக்கான ஒரு சுயநலமான ஒரு கடமையாக இல்லாமல் வாழ்க்கையில் தான் வாழ்கின்ற வாழ்க்கை பிறருக்கு உதவுகின்ற வகையிலே பிறரை நோக்கி இருக்கின்ற ஒரு எண்ணமுடைய ஒரு வாழ்க்கையாக இருப்பது மிகவும் அரிதான ஒரு விடயம். அதே போல சமீபத்தில் கூட மறைந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நம்மளுடைய பிறப்பு எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய இறப்பு வந்து ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே தியாகம், அகிம்சை, ஒற்றுமை உணர்வு இதை போன்ற பல விடயங்கள் நம்மளுடைய வளரும் சந்ததியினருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். அந்த வகையில தன்னுடைய வாழ்க்கையே வந்து ஒரு தியாகச் சுடராக பிறருடைய வாழ்க்கையை கருத்தில் கொண்டு ஒரு தமிழ் ஈழம் உருவாக வேண்டும் என்கின்ற ஒரே கருத்தோடு ஒரு பட்டினியை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கி அதிலே சாவையும் சாவு மட்டும் இல்லாமல் வெற்றியும் கண்டு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு அர்த்தமான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டி நம் எல்லோருக்கும் ஒரு ஒரு படிப்பணியை தந்து சென்ற ஒரு மாபெரும் தியாகச்சுடர் திலீபன் அவர்கள். கடந்த பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இது வந்து நடந்த ஒரு சரித்திரம். அந்த திகதியிலே தமிழ் ஈழம் உருவாக வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு ஒரு பட்டினி போராட்டத்தை தொடங்கிய ஒரு மாமனிதர். அவர் தொடங்கிய அந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த அந்த ஆதரவு, அந்த வகையிலே அந்த எல்லா போராட்டத்தையும் தாண்டி கடைசியில ஒரு போராட்டம் வெடிக்கட்டும், தமிழ் ஈழத்துக்காக என்னுடைய உயிரையும் நான் துறப்பேன் என்கின்ற ஒரு அடிப்படையில பட்டினியாகவே இருந்து உயிரை மாய்த்து கொண்ட ஒரு மாபெரும் ஒரு தியாகச்சுடர். அவரை போற்றுகின்ற வகையில தளிர் ஊடகமானது கடந்த பதினான்காம் தேதியானது நம்மளுடைய ஸ்கார்பரோ நகரிலே அவரை போற்றும் விதமாக நம்மளுடைய தளிர் ஊடகத்தின் ஆசிரியர் சிவமோகன் அவர்களுடைய அருமையான வரிகளிலே ஒரு அருமையான ஒரு பாடலை வந்து வெளியிட்டிருந்தோம். அந்த பாடலுக்கு வந்து உலகெங்கிலும் உள்ள தமிழ் சமுதாயம் வந்து பேராதரவு கொடுத்து நம்ம எல்லோருக்கும் வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில அந்த பாடல் வந்து இசையமைத்தது நம்மளுடைய பிரபல தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் இசையமைப்பாளர் திரு வி எம் மகாலிங்கம் அவர்கள். அவருடன் சேர்ந்து அந்த பாடலை பாடியிருப்பார் நம்ம பிரபல பின்னணி பாடகி சைந்தவி அவர்கள். இவர்கள் இருவரும் பாடி வெளியான அந்த பாடலானது வெறும் வெகும் குறுகிய காலத்திலே வந்து ஒரு மாபெரும் ஒரு பாராட்டுதல் வந்து பெற்று ஒரு நீங்கா இடத்தை பிடித்து எல்லோருடைய மனதில் வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் அந்த பாடலை பற்றி ஒரு உரையாடல் தான் இன்னைக்கு வந்து நம்ம பேசியிருக்கிறோம். நம்ம நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய பேராசிரியர் ஐயா பாலசுந்தரம் ஐயா அவர்கள் வந்து இருக்காங்க. அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். ஐயா உங்களை இந்த மாலை வேளையில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம்.
இந்த பாடல் வந்து வெளியான திகதியில் இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்
அதுக்குண்டான ஆதரவும் அதை பற்றிய அந்த ரிவ்யூஸ் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கிட்ட இருந்து வருகின்ற அந்த வரவேற்பு, இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது உங்களுடைய கருத்து சொல்லுங்க ஐயா.
ஆமாம், இந்த பாடல் பற்றி நாங்கள் பேச முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் மாதம் நல்லூர் வீதியிலே எங்களுடைய அன்பு தம்பி திலீபன் அவர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்தைக்காக உண்ணாவிரத நோன்பு இருந்தார்.
ம் ம்
அதற்கு முன்பாகவே அவர் யாழ்ப்பாண நான் அப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே தமிழ் பேராசிரியர் இருக்கின்றேன். அப்பொழுது திலீபன் அவர்கள் அங்கே வருவார்கள்.
ம்
அவரோட நேரடியாக எனக்கு நல்ல பழக்கம் உண்டு நல்ல பழக்கம் உண்டு.
ஓ ம்
அவர் யாழ்ப்பாணத்தில் ஊரில் என்ற ஊரை சார்ந்தவர்.
ம் ம்
நான் அங்கும் சென்றிருக்கிறேன், அவரை பார்த்திருக்கின்றேன். அவர் அப்பொழுது இளையோருக்கு இள இளைஞர்களுக்கு பொறுப்பாக பல்கலைக்கழகத்தில் இருந்தார். நானும் அங்கே இருந்த பொழுது தொடர்பு இருந்தது.
ம்
திடீரென்று தான் இந்த முடிவெடுத்தவர்.
ம்
எடுத்து நல்லூர் வீதியிலே, வடக்கு வீதியிலே அவர் அந்த நிமிர்ந்திருந்த பொழுதும் பார்த்தோம்,
ம்
உறக்கத்துக்கு போகும்போதிலும் பார்த்தோம், உறங்கிய பின்னும் பார்த்தோம்.
ம் ம்
அந்த உணர்வை இந்த பாடல் தருகிறது. இந்த பாடல், சிவமோகன் அவர்கள் எழுதியுள்ள இந்த பாடல் என்னை என்னை யாழ்ப்பாணத்தின் நல்லூர் வீதிக்கு தான் அழைத்துச் செல்கிறார். கேட்கின்ற பொழுது அந்த உணர்வு தான் வருகிறது. ஏனென்றால் தமிழீழம் தமிழருடைய உணர்வும் கனவும்.
ம்
அந்த கனவுக்காக, அந்த நனவுக்காக அவர் தன் உயிரையே மாய்த்தார்.
ம்
எப்படி என்றால் சங்க இலக்கியத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், புலவர் பாடுகிறார், நில்லா உலகத்தின் நிலை இன்மை கண்டபின் தம் புகழ் நெருகி தாம் மாய்ந்த நெறி.
ம் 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 ம்
அவர் புகழுக்காக போகவில்லை. இவர் இவர் திலீபன் வந்து இலட்சியத்துக்காக, ஈழ விடுதலை போ ஈழ விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த இலட்சிய இலட்சியத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தன்னுடைய உயிரையே எங்களுக்காக தியாகம் செய்தவர்.
ம்
அத்தகைய ஒரு பாடலை, அத்தகைய நிகழ்வை எங்களுடைய நண்பன் அன்பு தம்பி சிவமோகன் அவர்கள் அருமையாக வரிகளை அமைத்து அந்த பாடலை தந்திருக்கிறார்.
ம்
அது மட்டுமல்ல, இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்த இரண்டு பேர்.
ம் ம்
ஒரு பிரமான்னு சொல்லுவோம், பிரமா தான் எங்களுடைய தமிழகத்தினுடைய மகாலிங்கம் அவர்கள்.
ஆமா.
அந்த அந்த ஓசை அந்த ஓசை அதுக்கு பின்னணியாக எங்களுடைய பிரபல பாடகி சைந்தவியும் பாடியிருக்கிறார்கள்.
ம்
எனவே ரெண்டு துருவங்கள், அதாவது ரெண்டு துருவம்னு சொல்லும்பொழுது ரெண்டு ஜாம்பவான்கள் இந்த பாடலை கொண்டு வந்து தந்தது தந்தபடியாகத்தான் இன்று இற்றை வரை நான் நினைக்கின்றேன் ஒரு லட்சத்தை தாண்டி பல லட்சத்தை தாண்டி இந்த பாடலை பலர் கேட்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அவருக்கு நிரம்ப வாழ்த்து செய்திகளும் வந்திருக்கிறது.
ம்.
இந்த பாடல் உருவாக்கின பொழுது அவர் இந்த பாடலை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன்.
ம்.
வரி பார்த்துட்டு என்னுடைய அடிக்கடி என்னோட பேசிக்கொள்வார். இதன் எழுத்து பிழை அல்லது சொற்பிழை இருந்தாலும் முழுமையாக பண்ணுவார்.
ம்.
அந்த வகையில் இந்த பாடலுடைய தொடக்கமும் அதனுடைய விரிவும் அதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
ம்.
அதை பற்றி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மிக்க நன்றி ஐயா. நீங்க சரியாக சொன்னது போல வந்து அஹ், இரண்டு ஜாம்பவான்கள் இந்த பாடலை வந்து உருவாக்கியதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
அந்த இசை பாடகர்கள் இதையெல்லாம் தாண்டி கூட அந்த வரிகளினுடைய தாக்கம் அது அப்படியே எப்படி அந்த உணர்வுகளை பிரதிபலிக்கிறது அப்படின்றத உணர முடியுது. ஏன்னா அந்த வரிகள் ஒவ்வொரு வரிகளுமே அதில் ஒவ்வொரு வ- வார்த்தைகளும் கூட சரியாக கையாளப்பட்டு சரியான இடத்தை சரியான இடத்தில் கையாளப்பட்டு அந்த காட்சிகளை கண்முன்னே விரிவிக்கின்ற அந்த ஒரு அருமையான அந்த பாடல் வரிகள் வந்து நிச்சயமாக ஒரு தாக்கத்தை. அதனாலதான் வந்து ஒரு பாடலை வந்து ஒரு பாடல் திரைப்பட பாடல்ல கூட நிறைய பேர் இந்த இளையராஜா அவர்கிட்ட கேட்கிறப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு, அஹ், ஒரு பாடலுடைய வெற்றிக்கு நீங்க எதை வந்து முக்கியமா காரணியாக கருதுறீங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த பாடலுடைய வரிகள் அதுதான் முக்கியமானது. ஏன்னா சொற்கள் அந்த பயன்படுத்துகின்ற அந்த சொற்களானது சொற்ற சொற்றொடர் அந்த சொல் சொல் நடை எளிய உரைநடை அதில் இருக்க இருக்கின்ற அந்த ஒரு தாக்கம் தான் வந்து உண்மையிலேயே அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வரிகளிலும் சொற்கள்.
அந்த வகையில் நீங்க சொன்னது மிக்க சரியான விடயம் ஐயா. ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நான். இதை போன்ற ஒரு அகிம்சை வழி போராட்டங்கள், ஒரு தியாக தீப தியாகச்சுடர் நம்ம திலீபன் ஐயா போல இந்த அகிம்சை வழியிலே ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி இது மாதிரி ஒரு கொள்கைக்காக லட்சியத்துக்காக போராடி உயிரை மாய்த்து கொண்ட இவளை இவரை போன்ற இந்த வரலாற்று நாயகர்கள், இவர் விட்டு சென்ற இந்த பாதைகள், இவையெல்லாம் பார்க்கின்ற போது எனக்கு ஒரு கேள்வி, ஒரு இளைஞனாக நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். ஒரு உயிரை மாய்த்து கொள்வதுதான் ஒரு போராட்டத்தின் அடையாளமா? இல்லை என்றால் இந்த போராட்டங்களுக்கு எப்படி ஒரு மறு வடிவம் தர முடியும்? இந்த சமீபத்திய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலைஞர்கள், நிறைய வந்து தமிழ் ஆர்வலர்கள் சொல்லலாம், இந்த உணர்வு போராளிகள், இதை போன்ற வந்து தமிழீழ போராட்டத்துக்காக போராட்டத்துக்காக வந்து உயிரையும் தரக்கூடிய அந்த ஒரு உணர்வை கொண்டு கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் மனிதர்கள், இவர்கள் எல்லோருமே வந்து ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு ஆர்ப்பரிப்பு இருந்தாலுமே கூட அதற்கு ஒரு காரணி என்னவாக இருக்கும்? நீங்க இந்த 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 காலகட்டத்தில் நீங்க சொல்லுங்க.
நல்ல அருமையான கேள்வி, விளக்கம் சொல்லி ஆக வேண்டும்.
ஆமா. ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில் அஹிம்சை போராட்டம் தொடங்கினது. அப்பொழுது நாங்கள் ஜிசி ஓலவர் படித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ம்.
நாங்களும் அந்த மட்டக்களப்பு கச்சேரி முன்னால் போயிருந்து வீட்டுக்கு தெரியாமல் போயிருந்து உண்ணாவிரத போராட்டத்தில் தான் கடந்த நாங்கள்.
ம். ம். ம்.
இப்போ இந்த தியா திலீபனுடைய நிகழ்ச்சியானது, இந்த அற்புத நிகழ்ச்சியானது அறுபதுகளிலே தொடங்கிவிட்டது.
ம்.
அகிம்சை வழி போராட்டம்.
ம்.
அப்போ அந்த போராட்டம் வழியினுடைய உச்சக்கட்டம் தான் தியாகத்தின் எங்களுடைய இவருடைய திலீபனுடைய தியாகம்.
ம்.
இப்போ நாங்கள் திடீரென்று உயிரை மாய்க்க வழி புறப்படவில்லை.
ம்.
எத்தனையோ அகிம்சை வழி போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் கடந்த நாற்பது இருபது வருடங்களாக நடந்து வந்திருக்கு.
ம்.
இருந்தும் கூட இலங்கை அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ அஹிம்சை அஹிம்சை தோன்றிய இடமே இந்தியா தான்.
ஆமாம்.
அப்ப எந்த ரெண்டு நாட்டில் உள்ள அரசாங்கங்கள் நினைத்திருந்தால் இன்று நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இதை பற்றி பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்காது.
ம். அவசியம்.
அப்ப இந்த போராட்டமே அஹிம்சை வழி தான் தொடங்கினது.
ம்.
எங்களோட மூத்தோர் அஹிம்சை வழி தொடங்கினார்கள், எங்களோட இளையவரும் அஹிம்சை வழியெல்லாம் வந்தார்கள்.
ம்.
இப்போ அதுக்கு உதாரணம், தக்க உதாரணம் சான்று. இப்போ நீங்கள் கேட்டு உயிரை தியாகம் செய்வதுதான் போராட்டமான, அப்படியே இல்லை. அதுக்காக உயிர் மேலானது, எல்லாவற்றிலும் மேலான உயிர்.
ம்.
அந்த உயிரை துச்சமாக நினைத்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு சுதந்திர விடுதலை ஒன்று பற்றிய ஒரு முடிவு கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவர் போயிருந்தார்.
ஆம். ம்.
எனவே நீங்கள் கேட்பது உயிரை தியாகம் செய்த நோ, நாங்கள் எங்களுடைய ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு தியாகம் செய்திருக்கிறோம். இப்போ ஆனால் அதெல்லாம் நடைமுறையினால நாங்கள் தள்ளப்பட்டோம்.
ம்.
தள்ளப்பட்டபடினால்தான் நாங்கள் சூழலுக்கேற்ப உயிர் உயிர்களை இழக்க வேண்டி வந்தது.
ம்.
உயிர் எல்லாருக்கும், போராட்டக்காரர்களுக்கும் உயிர் முக்கியம்தான்.
ம்.
ஆனால் அவை உயிரை துச்ச துச்சமென்று நினைக்கிறார் என்ற அர்த்தம் இதுதான் வழி, மாற்று வழி இல்லை என்ற அடிப்படையில் தான் உயிர்களை தியாகம் செய்தாயினும் கிடைக்குமா என்று பார்த்தார்கள்.
ம். இல்லை. ம்.
உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் எங்களுக்காகவே எத்தனையோ இளைஞர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள்.
விட்டுருக்கான். ஆமாம், நிச்சயமாக.
சரிதானே?
ஆமாம்.
அவர்களும் அகிம்சையினை நோக்கித்தான் உயிரை விட்டார்கள்.
ஆமாம்.
சரிதானே? எனவே திலீபன் தான் அந்த ஒரு இந்த அகிம்சை வழி போராட்டத்தில் உயிரையும் கூட பொருட்படுத்தாமல் எங்களை வழிநடத்தினவர்.
வழி நடத்தி வருகிறார். நிச்சயமாக ஒரு சரியான ஒரு பதிலையா, ரொம்ப ஒரு சொல்லுங்க.
அது மட்டுமில்லை தம்பி, இந்த இந்த பாடலை கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு வரியும் எங்களுடைய ஈழ வரலாற்றை சரி பறைசாற்றி கொண்டே இருக்கிறது.
ம். ஆ, பறைசாற்றுகின்றது.
ஒவ்வொரு வரி பறைசாற்றி மட்டுமில்லை, நான் சொன்னேன் தானே, இந்த பாடலை அவர் எழுதி தந்த பொழுது பார்த்த பொழுது நான் அங்கேயே போய்விட்டேன்.
போயிட்டான் தான்.
அவர் படுத்திருந்த காட்சி, அவர் சூழ இருந்த மக்கள், அங்கிருந்த ரா போலீஸ் பாதுகாப்பு வலயம் எல்லாம் அந்த கண்ணிலே வருகின்றது.
ம்.
அதுக்கு அப்பால திலீபன் நண்பன் தெரியும் எனக்கு.
ம்.
ஆனால் அவருடைய தியாகம் உலகத்திலே நடந்த ஒரு பெரிய ஒரு தியாகமாக தான் நான் பார்க்கின்றேன்.
நிச்சயமாக. உண்மையிலேயே வந்து உங்களுடைய பதில்களே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உண்மையை சொல்லணும்னா, ஒரே ஒரு கேள்வி ஐயா உங்ககிட்ட. நீங்க வந்து அந்த காலத்துலேயே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க நிறைய திலீபன் ஐயா கூட நீங்க வந்து நிறைய உரையாடல்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க இதே போல வந்து அந்த காலகட்டத்திலேயே நீங்க பயணிச்சு வந்திருக்கீங்க இப்போ வரைக்குமே. இப்போ இந்த காலத்து இளைஞர்கள் இந்த காலத்து இளைஞர்கள் மத்தியில இதை போன்ற ஒரு உணர்வு இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, இல்ல நினைக்கிறீங்களா, இல்ல அது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திடலாம், இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணா அவங்க வந்து இந்த இளைஞர்கள் வந்து இந்த உணர்வு ரீதியான அந்த போராட்டங்களை வந்து உணர்வார்கள், உண்மை உணர்வு ரீதியாக?
அருமையான கேள்வி, நல்ல பதில் சொல்ல வேண்டி இருக்கின்றது.
ம்
நாங்கள் வாழ்கிற இருபத்தி ஓராம் நூற்றாண்டு.
ம்
இளைஞர்கள் தாயகத்திலும் வாழ்கிறார்கள், புலம்பெயர்ந்த நாடுகளிலும் வாழ்கிறார்கள். எல்லோரும் இளைஞர்கள் தான்.
ம்
ஆனால் காலம் சூழல் இப்பொழுது வேறுபட்டிருக்கின்றது. இப்பொழுது இது ஒரு ஆயுத போராட்ட காலம் அல்ல, அறிவியல் போராட்ட காலம்.
ம் ம் ம்
இந்த அறிவியலை பயன்படுத்தி எவ்வாறு சமாதானமான முறையில், அஹிம்சை அஹிம்சை வழியில், சமாதான முறையில் பேசி தீர்ப்பதற்கு எங்களுடைய இளைஞர்களை அந்த வழியிலே செலுத்துவதற்கு இந்த பாடல் ஒரு வகையில் அவருக்கு நெறிப்படுத்தும் நினைக்கிறேன்.
ம் ம்
அஹிம்சை வழி, அஹிம்சையால் தான் எதையும் வெல்ல முடியும்.
ம் ம்
அந்த அஹிம்சை வழியால் போவதற்கு இந்த பாடலை கூறுகின்ற தியா எங்களுடைய வீர தியாக தியாக திலீபனை நினைக்கின்ற பொழுதெல்லாம் அஹிம்சை தான் வருகிறது எங்களுக்கு.
ம் ம் ம்
அவர் ஆயுதம் தூக்கவில்லை, என்ன அஹிம்சை வழி. எனவே இந்த பாடல் வந்து எல்லோருக்கும், முக்கியமாக இளைஞர்களுக்கு அஹிம்சை வழி அரசாங்கங்களோட, ஈழ அரசாங்கம் மட்டுமில்லை, உலகத்தில் தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறார்களோ அந்தந்த அரசாங்கங்களோட பேசுவதற்கும் இளைஞர்களை நெறிப்படுத்துகின்ற வகையில் தமிழ் உணர்வையும் ஈழ உணர்வையும் ஏற்படுத்தி அஹிம்சை வழியில எல்லோரும் ஒரே குரலாக ஒன்றுபட்டு இயங்குவதற்கு இந்த பாடல் உதவி செய்கிறதுன்னு நினைக்கின்றேன்.
ம் ம் நிச்சயமாக நல்ல பதில் ஐயா. இதுல ஒரு குறிப்பான ஒரு கேள்வி, இந்த பாடல் வரிகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, நீங்க சரியாக சொன்னது போல அந்த ஒரு நம்மளுடைய உணர்வு ரீதியான போராட்டங்களை கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்திய ஒவ்வொரு வரிகளும் வார்த்தைகளும் வந்து நம்மளுடைய நெஞ்சத்திலே வந்து ஒரு நீங்கா இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில தற்போது இருக்கின்ற இந்த சமூக வலைதள இந்த ஒரு ஒரு வளர்ச்சியில எப்பயுமே ஒரு நல்ல விடயம் நடக்க நடக்கின்ற போது அந்த நல்ல விடயத்தை வந்து எப்படியாவது வந்து தடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட எதிர்ப்பாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் கையிலே இந்த சமூக வலைதளம் இருக்கின்ற போது, அவர்களும் அதே சமூக வலைதளத்தை பயன்படுத்துகின்ற போது இந்த பாடலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த பாடலை வந்து ஒளிபரப்பிக் கொண்டு இதை போன்ற எதிர்ப்புகளை வந்து காமிக்கின்ற போது நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன அதை பத்தி?
எந்த ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, கீரைக்கடைக்கும் எதிர்க்கடை இருக்கும் என்று. அதுபோல நல்ல விஷயங்கள் ஒருவர் முன்னெடுத்து செல்கின்ற பொழுது அதை விரும்பாதவர்கள் அதற்கு தடை போடத்தான் செய்வார்.
ம்
பல்வேறு வழிகளை உபாயங்களை கையாளுவார்கள். ஆனால் இந்த பாடல் வந்து அஹிம்சை தான், அஹிம்சை நிகழ்ச்சியை தான் காட்டுகிறது.
ஆமா.
அப்போ நான் இப்போ சொன்ன பதில கூட எங்களுடைய நோ அரசியல் தீர்வுகளுக்கு அகிம்சை தான்.
ம் ஆமா.
சரி, இப்போ இலங்கையில் கூட பேசலாம் நான் நினைக்கிறேன், நல்ல ஒரு அரசியல் வந்திருக்கிறது.
ம். ம்.
அப்போ சரிதானே, இந்த சூழலில் நாங்கள் ஈழத்தமிழர்கள் இலங்கை அரசோடு பேசி ஒரு அகிம்சை வழியாக பேசி அகிம்சை ரீதியான நீதியான சமாதானமான நல்ல தீர்வுகளை ஏற்படுத்துவதற்கும் இந்த பாடல் ஒரு வகையில் வழி செய்யணும்னா நான் இருக்கிறேன்.
ம்.
சமாதானம் தான் மிக முக்கியம், சமாதான வழி.
நிச்சயமாக. அதாவது வந்து இந்த மாறுகின்ற இந்த காலகட்டத்துல வந்து அகிம்சை ஒன்றே வழி என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கின்ற வரையிலே நம்மளுடைய நோக்கங்கள் ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில நம்மளுடைய அகிம்சை போராட்டம் தொடர வேண்டும் என்கின்ற சொல்ற சொல்லுகின்ற ஒரு கருத்து வந்து வரவேற்கத்தக்கது. இளைஞர்கள் வந்து இதை குறிப்பா கவனிக்கணும். ஏன்னா இந்த ஒரு கருத்தானது எந்த ஒரு போராட்டத்துக்குமே வந்து நம்ம இலங்கையாகட்டும் இந்தியாகட்டும் எந்த தேசமாகட்டும் எப்பொழுதுமே அகிம்சை என்று சொல்கின்ற ஒரு விடயம் வந்து அகிம்சை இல்லாத ஒரு மார்க்கத்திலையும் வந்து இன்னொரு தலைவர்கள் உருவாக்கப்படுவார்கள். இங்கேயும் வந்து நம்ம தலைவர் பிரபாகரன் இருந்தாரு, இப்படியும் ஒரு தலைவர் இருந்தார், திலீபன் போன்ற தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா இது வந்து எப்படி நம்ம பார்க்க வேண்டும் என்றால், ஐயா சொன்னது போல வந்து அந்த ஒரு நேரம், அந்த ஒரு தாக்கம், அந்த ஒரு சூழ்நிலை, எந்த எப்படி எதை கையாளப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கமே வந்து அதை முடிவு செய்கின்றது, அந்த ஒரு வழியை. அந்த வகையில வந்து நாம ஐயா சொல்ற போல வந்து அகிம்சை வழியில வந்து தொடர்ந்து போராட வேண்டும், பயணிக்க வேண்டும் என்பது ஐயாவுடைய ஒரு கருத்து. மிக
அதுக்கு இன்னும் கொஞ்சம் மேல விளக்கம் சொல்வதாக இருந்தால், இந்த அகிம்சை என்று கூறுகின்ற பொழுதோ அறம் நீதி, அறம் நீதி ஒழுக்கம், இந்த மூன்று விடயம் அதுக்குள் வருகிறது.
ஆ ஆ ம் ம் ஆமா.
அறவழி போகின்ற பொழுது, ஒழுக்க வழி போகின்ற பொழுது, நீதி வழி போகின்ற பொழுது நிச்சயமாக நல்ல பலன்தான் கிடைக்கும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
ம் ம் ம்
அது வந்து உலகத்தினுடைய ஒரு நியதி. அது தர்மம், நீதி, ஒழுக்கம், இந்த மூன்றும் இளைஞர்களிடம் வறுமையானால் இந்த உணர்வோடு நாங்கள் உலக அரசுகள் கூட இந்த அடிப்படையில் சிந்தி எங்களுடைய பிரச்சனைகளை சிந்திப்பாக இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு அறவழியான ஒரு நீதி நியாயம் கிடைக்கும் என்பதில் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது.
ம் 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 நிச்சயமா சரியான பதில் ஐயா. இப்போ ஒரு குறிப்பான ஒரு கேள்வி இப்போ என்னன்னா, எனக்கு ரொம்ப மனதை வருடுகின்ற ஒரு ஒரு ஏக்கம்னு கூட சொல்லலாம். எனக்கு என்னை போன்ற இளைஞர்கள் புலம்பெயர்ந்து வேறொரு நாடுகளிலே குடிபெயர்ந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில நம்ம கூட இப்போ இருக்கோம். நமக்கு வந்து இந்த வரிகளுடைய தாக்கம் வந்து புலம் புரிகிறது. ஏனென்றால் நமக்கு மொழி தெரியும்.
ஆமாம்,
மொழி நன்றாக தெரிவதனால், மொழியை நாம் நன்கு அறிந்து அறிவதனால் நம்ம வந்து அந்த தாக்கம், ஒவ்வொரு வார்த்தைகளுடைய அந்த ஒரு தெளிவு எல்லாமே வந்து நம்மளால் உணர முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள் வந்து குறிப்பாக நம்மளுடைய பிள்ளைகள், அடுத்து வருகின்ற அந்த சந்ததியினர் வந்து வேறு வேறு பள்ளிகளில் அந்தந்த ஊர்களில் இருக்கின்ற பள்ளிகளில் வந்து கல்வி பயின்கிற போது தமிழை ஒரு பயிற்று மொழியாகத்தான் பார்க்கின்றார் தவிர ஒரு தாய்மொழியாக பாவிக்காமல் ஒரு பயிற்று மொழியாக பார்க்கின்ற போது அவர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த அவர்களை வந்து அவர்களுடைய கவனத்தை இது வழி திருப்புவதற்கு என்ன செய்யலாம் என்பது உங்களுடைய கருத்து ஐயா, உங்களுடைய அனுபவத்துல.
பொதுவாக ஒரு புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற பிள்ளைகள் தமிழ் பேசாவிட்டாலும் தமிழ் பாடல்களை ரசிக்கிறார்கள், கேட்கிறார்கள்.
ம்.
அதை நான் நிச்சயமாக எனக்கு தெரியும்.
ம்.
திரைப்பட பாடலாக இருக்கட்டும், எந்த பாடலாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஏனென்றால் அவருடைய தொலை கைத்தொலைபேசி தான் காரணம்.
ஆ.
கைத்தொலைபேசியில் இருக்கிற அந்த பாடல்கள். ஆனால் அந்த பாடலை பொழுதுபோக்காக கேட்கலாம், அல்லது நானும் ஈழத்தவனும் கேட்கலாம், அல்லது உணர்வோடும் கேட்கக்கூடிய பாடல்.
ம். ம்.
இந்த பாடலை இது கேட்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு இது தடையும் இல்லை.
தேவையில்லை.
நல்ல சிறந்த பாடகர்கள் வருகின்றார், இருவர் வருகின்றார்கள், சிறந்த திரைசை பாடல்கள் வருகிறார்கள், இல்லை திரைசை பாடல்கள் வருகிறார் பாடகர்கள் வருகின்றார்கள், நல்ல சொல்லாட்சி எங்களோட வரலாற்றை சொல்லுகிறது.
ம். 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 ஆ.
சரி, குறிப்பாக ஈழத்து அது எந்த நாட்டவராக இருக்கலாம், தமிழர், அதாவது ஒரு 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 இனத்தினுடைய ஒரு நாட்டினுடைய வாழ்ந்த மக்களுடைய வரலாற்றை நினைவூட்டுகின்ற வகையில் அதுவும் நல்ல ஒரு ஒரு தலைவனுடைய வாழ்க்கையை முன்வைத்து நினைவூட்டுகின்ற இந்த பாடல் வந்து நிச்சயமாக இவரும் கேட்பார்கள், நிச்சயமாக இவரும் கேட்பார்கள்.
ம். ம். ம்.
இளைய தலைமுறை விரும்பி கேட்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இப்போ எங்களோட வரலாறு மறந்து போகிற காலகட்டத்தில், மறந்து போ போய்கொண்டு இருக்கின்ற காலகட்டத்தில் இப்படியான பாடல்கள் வந்தால்தான் அவர்கள் இசைநோடா இசைக்கு ஆடாத வேறும் கிடையாது.
ம். ஆ. நிச்சயமாக.
அது தெரிய மகாலிங்கம் சைந்தவி இந்த குரல் வந்து இவரையும் அப்படியே காந்தம் போல இழுக்கக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக.
இப்போ இந்த பாடலூடாக எங்களுடைய வரலாற்றினுடைய நடுக்கட்ட வரலாற்றிலிருந்து உணர்வு. நான் சொன்னேன், இந்த பாடலை கேட்ட உடனே நல்லூர் வீதிக்கே என்னை இழுத்து சென்றது.
ம். நிச்சயமாக. நிச்சயமாக அது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு விடயங்கள். நீங்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா. இப்போ இந்த க கட்டத்தில் வந்து எனக்கு ஒரு அருமையான வரிகள், பாரதியார் சொன்ன ஒரு வரிகள் ஞாபகத்துக்கு வருது. தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை எரித்திடுவோம் என்று சொன்னார் அவர். அந்த வரிகளுக்கு உண்டான தாக்கம் வந்து தனக்கு வீட்டிலே உணவில்லை, தன்னுடைய மனைவி வந்து தன்னை அங்கே வந்து பேசிக்கொண்டிருக்கிறார், புறம் பேசிக்கொண்டிருக்கிறார், என்ன நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து உணவு சமைக்காம நீங்கள் வந்து உணவுக்கு ஏற்பாடு செய்யாமல் நீங்கள் ஊருக்காக அழுவுறீங்க, இந்த அழுகை தேவைதானா என்கின்ற போல கேட்கின்ற போது அவர் வந்து அந்த பாடல் வரிகள் வந்து எங்கோ எங்கேயோ ஆப்பிரிக்கா நாட்டிலே யாருக்கோ உணவில்லை என்று அவர் அழுகின்ற அந்த ஒரு பொதுநலம், இங்கே நம்ம கவனிக்கப்பட வேண்டியது பொதுநலம்.
ஆமாம்,
இந்த பொதுநலம் தான் இந்த தியாகச்சுடர் திலீபன் ஐயாவும் கூட வந்து யோசிக்க வைத்தது. அஹிம்சை வழியிலே நாம் செல்வோம், நம்மளுடைய கோரிக்கைகளை வைப்போம், அப்படி கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த கோரிக்கைகளை வந்து விடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்துல வந்து அவர் ஏற்படுத்திய அந்த மார்க்கமானது இன்று வரை அவர் உயிர் நீத்தாலும் கூட இன்று வரை நம்மளோட நம்மளுடைய நினைவுகள் வந்து நீங்க இடம் பிடித்திருக்கார். அவருடைய அந்த போற்றுகின்ற நினைவுகளை போற்றுகின்ற வகையாக நம்மளுடைய தளிர் ஆசிரியர் சிவமோகன் ஐயா அவர்கள் ஒரு அருமையான ஒரு பாடலை தந்திருக்கிறார் நம்ம தமிழ் சமூகத்துக்கு. இந்த போன்ற பாடல்கள் வந்து நிறைய வர வேண்டும். இந்த பாடல் மட்டுமல்ல, நான் வந்து இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், அவர் இது போன்ற நிறைய பாடல் படைப்புகளை வந்து உலகத்துக்கு கொடுத்து தமிழ் மக்களுடைய உணர்வுகளை என்றும் காப்பார் என்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்க இறுதி வார்த்தைகள் ஏதாவது நேயர்களுக்கு சொல்லணும்னா நீங்க சொல்லலாம் ஐயா.
என் அன்பு உறவுகளே, இந்த காணொளி மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ளால் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னென்றால், ஒன்று, நாங்கள் தமிழர், எங்களுடைய மொழி தமிழ் மொழி, எங்களுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது. இருந்தும் கூட நாங்கள் இப்பொழுது ஒரு நாடற்றவர்களாக இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஈழ நாட்டிலே இருந்தாலும் கூட நாங்கள் எங்களுக்குரிய உரிமைகள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ன அந்த சூழலில் அஹிம்ச வழியில் நாங்கள் பேச வேண்டியோட பேசுவதற்கு இத்தகைய உணர்வுகளை தட்டி கொடுத்தால்தான் அஹிம்ச வழியில் எல்லோரும் கேட்க, யாரிடம் கேட்க வேண்டுமோ அவரிடம் கேட்கக்கூடிய ஒரு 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 உந்துதலை இந்த பாடல் இளையோருக்கு கொடுக்கும்.
ம்
அஹிம்ச வழியில் அவர்களை தட்டி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமையும். அதை அத்தோடு எங்களுடைய சிவமோகன் அவர்களை நான் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக அவர் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார், அல்லது நான் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ம்
அவர் உண்மையிலே ஒரு ஒரு தியாகி என்று நான் சொல்வேன். என்றால் ஆம், அவருடைய நிதி நிலைமை, குடும்ப நிலைமை எல்லாவற்றையும் மறந்து இப்படி ஒரு பணியில தளிர் இதழை நடத்தி கொண்டிருக்கின்றார், தளிர் வானொலியை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
உண்மையில ஆமா. ம்
இடையிடையே இப்படியான பாடல்களையும் பல பாடல்களை வெளியிட்டிருக்கின்றார்.
ஆமா,
அவை வெளியிட்ட பாடல் அத்தனையும் பிரபலியான பாடலாக தான் இருக்கிறது.
பிரபலமான
ஆனால் இதில் நான் சொல்வேன், இதுதான் உச்சக்கட்ட பாடல்.
ஆ ஏனென்றால் ஒரு பாடலை வந்து ஐயா சொன்னது போல கேட்கின்ற போதே வந்து அந்த மனதில் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில வந்து இந்த சமீப காலமாக வருகின்ற நிறைய பாடல்கள் நான் கேட்ட எல்லா பாடல்களும் அப்படிதான். எனக்கு வந்து தனிப்பட்ட கருத்து இது. இந்த பாடல் கேட்கின்ற போது ஒரு ஒரு சில கண்ணீர் துளிகள், ஆஹா இதெல்லாம் நடந்திருக்குது, நம்ம வந்து என்ன உணராமல் போயிட்டோமேன்ற அந்த ஒரு ஏக்கம், தாக்கம் எல்லாம், வலிகள் எல்லாம் என்னால் உணர முடிகிறது. அந்த வார்த்தைகளில் அந்த வலிகள் பிரதிபலிக்கிறது. அந்த வகையில் இந்த மாலை வேளையில இந்த பாடலை பற்றி ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து மிக விலாவரியாக இளைஞர்களுக்கு பயன்படும் வகையாக நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இளைஞர்களாக நம்ம இதை பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் வந்து நிச்சயமாக இந்த பாடலை வந்து பிரபலப்படுத்துவதற்கு என்ன ஆவணங்கள் செய்ய முடியுமோ உங்களாலான ஆவணங்கள் சமூக வலைதளங்களிலே நீங்கள் வந்து விரும்பிய நபர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து பகிர்ந்து கொண்டு எல்லோருக்கும் இந்த பாடலை பற்றி எடுத்து சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு வந்து இதை வந்து எடுத்து சொல்லி நாம் கடந்து வந்த வரலாற்று பாதையானது தியாக பாதை என்பதை வந்து அந்த சந்ததியினருக்கு உணர்த்தி அவர்களுக்கு வந்து மொழியினுடைய மகத்துவத்தையும் இந்த தியாகத்தினுடைய மகத்துவத்தையும் அகிம்சையினுடைய மகத்துவத்தையும் உணர்த்தி இதை போன்ற தியாகச் சுடர்களை வந்து மனதிலே வந்து என்றும் இந்த தீபமாக ஏற்ற வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு பங்களித்தமை வந்து மிக்க நன்றி. அத்தோடு இந்த பாடலை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து ஐயா மூலமாக பல நல்ல விடயங்களை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு வழிவகை செய்த தளிர் ஆசிரியர் சிவமோகன் அவர்களுக்கும் எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் மற்றும் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் தளிர் ராஜ் கணேஷ். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை அடுத்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும்.
பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழ் ஈழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே.